இப்ப நம்ம நாட்டை விட இந்தியாவில எல்லாம் வந்து யோகா நிலையங்கள் என்று சொல்லி யோகா மூலமாக, மூச்சு பயிற்சிகள் மூலமாக, தியானங்களின் மூலமாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மன அழுத்தத்தை இல்லாம ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸுகள்ல இது என்ன செய்யறாங்க, கொண்டு வராங்க. மத ரீதியான மத தலைவர்கள் அவங்க மடங்கள் வைத்திருப்பாங்க. அந்த மடங்கள்ல போய் என்ன செய்யறாங்க, மன இறுக்கத்துக்கு ஆளானவர்கள் என்ன செய்யறாங்க, போறாங்க. போய் அங்க இருந்துகிட்டு உலகத்தை துறந்து குடும்பத்தை வெறுத்து அந்த மடத்துல போய் அந்த சாமி கிட்ட போய் உட்கார்ந்துக்கிட்டு மன அழுத்தத்துக்கு தீர்வு தேடி அங்க போறாங்க. ஆனா அதுல ஒரு முடிவு வருதில்லை, அங்கேயும் பிரச்சனை கூடுது. எத்தனையோ சாமிகள், எத்தனையோ துறவிகள் நிம்மதி தேடி போன பெண்களிடம் தவறாக நடந்து கைது செய்யப்பட்ட செய்திகள் நமக்கு வருது. அவன்கிட்ட போய் இன்னொரு பிரச்சனை கூடுது. என்னடா பாதுகாப்பு தேடி இங்க வந்தா இவனே நம்மளை மேய்ஞ்சி விட்டானே அப்படிங்கிற ஒரு நிலை வருது. நித்யானந்தா பற்றி கதைகள் நமக்கு தெரியும். இப்படி எத்தனையோ நித்யானந்தாக்கள் இருக்குது, விளங்கிட்டா? அப்ப அங்க போனாலும் ஆறுதல் இல்லையே, என்ன பண்றது அப்படின்னு. அப்ப மேற்கத்திய உலகத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இந்த மன நிம்மதிக்காக வந்து மது அருந்துவாங்க. மது அருந்தக்கூடியவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மைண்ட் ரிலாக்ஸ், கொஞ்ச நேரம் இந்த விஷயத்தை மறந்து இருக்கலாம் அப்படின்னு மது அருந்துறாங்க. மது அருந்தினா அது வேற பிரச்சனையை உண்டாக்குது. மது அருந்தி போதையில இருக்கிற நேரம் அவர் என்ன செய்யறாருன்னா, மயக்கத்துல அது அந்த கவலை தெரியாம இருக்கிறார். மயக்கம் தெளிஞ்சா அது திரும்ப கவலை வருது, அதோட சேர்த்து ஒரு நோய் வருது. ஏன்னா இதை பாவிச்சதுனால அவர் வந்து மனநிலை பாதிக்கப்படுறார். அவருடைய மூளையில இரத்த கசிவு ஏற்படுது, டெமன்சி, அல்சைமர் போன்ற நோய்கள் ஏற்படுது. அது போனா இன்னும் பிரச்சனை கூடுது. புகைக்க தொடங்குறாங்க. சிகரெட்டு குடிக்கிறவங்கள வந்து மூடு சரியில்லைன்னு தான் சிகரெட் குடிக்கிறது. மூடு சரியில்லை, மூடு சரியில்லை, மூடு சரியில்லைன்னு சிகரெட்டை குடிச்சு அதுக்கு எடிட் ஆகி அதுல செத்து போறாங்க. இலங்கையினுடைய புள்ளி விவரத்தின்படி வருஷத்துக்கு 25,000 பேர் வீடி சிகரெட்டால மட்டும் சாவுறாங்கன்னு இலங்கையினுடைய சுகாதார அமைச்சு அறிக்கையை விடுத்தது. வருஷத்துக்கு 25,000 பேர். அப்ப பீடி சிகரெட்டால மட்டும் அப்ப எவ்வளவு பேர் சாகுறான்? அதுல பெட்டியிலேயே போட்டு இருக்குது, படத்தையே போட்டு கேன்சர் நோயாகி கழுத்துக்குள்ளால சதை வெளியாகி இந்த சதை கரைஞ்சி வெளியில இருந்தே பல்லு தெரிகிற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு போட்டோவை போட்டு நீ இப்படித்தான் ஆகுவ பாவி அப்படின்னு சொன்னோடனே இந்த பாவி அதை பாவிக்கிறான். அப்ப அதுல நிம்மதி இருக்குதா? இன்னும் ஒரு பிரச்சனை வந்து அதிகமாயிட்டு தான் இருக்குது. அடுத்து டிஸ்கோன்னு சொல்லி இந்த கிளப்புகள், நைட் கிளப்பு, குறிப்பா மேற்கத்திய உலகத்துல ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளப்பு, இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்வாங்கன்னா, இன்னைக்கு ராத்திரி முழுக்க வந்து நைட் கிளப்ல டான்ஸு கூத்து, அதுல பெண்ணு பட்டு இந்த மது மாது எல்லாமே இருந்து அதுல வந்து என்ன செய்யறான், தன்னை மறந்து இருந்து அதுல நிம்மதி கிடைக்குமாங்கிறான். இல்ல, அதுல கிடைக்கல, நிம்மதி இல்லை. அப்ப வந்து உலகத்துல உள்ள விசேஷமான அழகான இடங்கள், அந்த இடங்களுக்கு வசதி உள்ளவெல்லாம் அங்கேயும் போய் ட்ரிப் போவோம், அங்க போய் ஹோட்டல்ல தங்குவோம், பனியில சருகுவோம் அப்படின்ட்டு போறான். நிம்மதி இல்லை. இப்படி இந்த நிம்மதி தேடி பல முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த நிம்மதிக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி வியாபாரம் நடக்க தொடங்குது. பிரீத் எக்ஸசைஸ் சென்டர் அப்படின்னு சொல்லி இலங்கையிலையும் அப்படி ஒன்று இருக்குது, பிரீத் எக்ஸசைஸ் சென்டர். நான் நினைக்கிறேன் கிரிபத்கொட பகுதிகளில் அப்படி இருக்குது. பிரீத் எக்ஸசைஸ் சென்டர், மூச்சு பயிற்சி நிலையம். ஸ்ட்ரெஸ்ஸால என்ன நடக்குதுன்னா, நம்முடைய இதயம் துடிக்கிற மாதிரி மூளை துடிக்குது. நம்முடைய இதயம் துடிக்கிற மாதிரி நம்முடைய மூளை துடிக்க, பிரெயின் ஷேக்னு சொல்லுவாங்க. மூளையினுடைய அதிர்வு, வைப்ரேட், மூளை துடிக்குது. இந்த மூளையினுடைய துடிப்பு அதிகமாகிறது தான் ஸ்ட்ரெஸ். அப்ப இந்த மூளோட துடிப்பை கண்ட்ரோல் பண்ணணும். அந்த மூளோட துடிப்பை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், மூளைக்கு ஒட்சிசன் அதிகமா அனுப்பணும். இந்த ஒட்சிசன் நம்முடைய ரத்தத்துல இருக்கிற ஹீமோகுளோபின்ல தான் அனுப்பப்படுது. நம்முடைய சுவாசத்துல வர ஒட்சிசன் நம்முடைய ரத்தத்துல உள்ள ஹீமோகுளோபின்ல தான் முழு உடம்புக்கும் சப்ளை ஆகுது. அது மூளைக்கு கொஞ்சம் அதிகமா போகும்போது மூளோட பிரெயின் கண்ட்ரோல் ஆகி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் தணியுது. இது விஞ்ஞான வழக்கத்துல உண்மையான ஒரு விஷயம்தான். இயல்பிலேயே நம்ம அதை செய்யறோம். நமக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டா மனசுக்கு ரொம்ப ஒரு பாரம், ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு கோபம், ஒரு டென்ஷன் வந்தா நம்மளை அறியாமலே நாம செய்யக்கூடிய ஒரு பெஸ்ட் ஐட் என்னண்டா பெருமூச்சு விடுறது. நாம என்ன செய்வோம்? இப்படி செய்வோம். பார்க்கலாம், ஒரு ஆளு பெருமூச்சு விட்டாலே நம்ம கேட்போம், என்னம்மா பெருமூச்சு விடுற, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்போம். பெருமூச்சு விட்டாலே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். யதார்த்தமா பெருமூச்சு விட்டாலே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா அப்படி செஞ்சாலே கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். அப்ப இதை புரிஞ்சு வச்சுக்கிட்டு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்களுக்கு சைக்காட்டிஸ்ட் டாக்டர் தான், கவுன்சிலர் தான் என்ன செய்வாங்கன்னா பிரீத் எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்பாங்க. மூக்கால மெல்ல மெல்ல மேக்சிமம் காத்த உள்ள எடுங்க, எடுத்து அந்த மூச்சை பிடிச்சி 1 2 3 என்று 3 தடவை எண்ணுங்க. எண்ணிட்டு திரும்ப அதை வாயால மெல்ல மெல்ல விடுங்க. இப்படி கண்ணை மூடிட்டு ஒரு 15 தடவை மூச்சை எடுத்து விடுங்க, சரியாயிரும்ங்கிறாங்க. செய்யறாங்க, சரியாகுது. ஆனா திரும்ப வரும், சரியாகும், திரும்ப வரும். அப்ப இதுக்கு என்ன செய்யறாங்கன்னா 1000 ரூபாய் 2000 ரூபாய் காசை கட்டி டோக்கன் எடுத்து பிரீத் எக்ஸசைஸ் சென்டர் இலங்கையில இந்தியாவில எல்லாம் இருக்குது. அதுக்கு ஒருத்தர் உட்கார்ந்து இருப்பார். அவர் எல்லாரையும் தள்ளி தள்ளி அப்படியே நிலத்திலேயே சம்மாரம் கோரி காலை மடிச்சு அப்படியே உட்கார வச்சு முள்ளந்தண்டை நிமித்து வைங்கம்பார், கையை இப்படி பிடிங்கம்பார். இதுல எதுவுமே கிடையாது, மூச்சு விடுறதுதான் விஷயமே. அப்படியே பிடிங்க அப்படின்னு அவர் வந்து அவங்களுக்கு ஒரு இமேஜினேஷன் ஒன்றை உருவாக்குவார். நான் பேசுறது உங்களுக்கு தெளிவா கேட்குது, கேட்காம முறை இருக்குமா? யாருமே பேசல, நான் பேசினா கேட்கும் தானே, தெளிவா கேட்குது. நீங்க ஒரு அழகான மலைச்சாரல இருக்கிறீங்க, உங்களுக்கு பக்கத்துல ஒரு அழகான நீர்வீழ்ச்சி, அந்த இடமே ரொம்ப குளுமையா இருக்குது, தூரத்துல ஆங்காங்கே பறவைகள் சரகடிக்கிற சத்தம் கூட உங்களுக்கு கேட்குது, ஒரு இனிமையான சத்தம், அழகான ஒரு சூழ்நிலை, அமைதியான ஒரு இடம், நீங்க ரொம்ப நிம்மதியா இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க கண்ணு முன்னாடி ஒரு அழகான இமேஜை உருவாக்குறது. ஒரு நீர்வீழ்ச்சி, பூக்கள், பட்டாம்பூச்சி, பறவைகள், அந்த அமைதியான சூழல், ஒரு கூழ் காத்து. அவங்க சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, மெல்லிசா சில பாக்ஸுகளை வச்சு ஒரு பறவோட சத்தம் கீச்சு கீச்சு மெல்ல ஒரு சத்தம், அப்படி நீர்வீழ்ச்சியில அப்படி இருக்கிறீங்க கூட இங்க ஒரு பட்டன் அமைக்கிட்டு கொஞ்சம் அப்படியே சில சில சிலண்ட சத்தம், அப்படி நீங்க ரொம்ப இனிமையாக்கி அழகான தென்றல் காற்று வீசுனா கூட அப்படியே ஏசி ஒன்னாயிரும், அப்படியே மெதுவான ஒரு கூழ், உங்களுக்கு அது நிஜமாவே இருக்கிற மாதிரி இருக்கும், ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நல்லா மூச்சு எடுத்து விடுங்க. இந்த எக்ஸசைஸ் செய்வாங்க. ஆளுக்கு 2000 ரூபாய் கொடுத்துட்டு போய்த்துருவோம். நல்லா இருக்கும், ஒரு 2 நாள் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். திரும்ப பிரச்சனை வந்துடும். ஏன்னா திரும்ப அந்த வீட்டுக்கு தானே போகணும், அங்கதானே போகணும், பிரச்சனை திரும்ப இருக்குது. அப்ப என்ன செய்யறோம், திரும்பவும் அந்த பிரச்சனை வரும், திரும்ப காசை கொடுக்கறது. இதுவே கொஞ்சம் பேருக்கு பொழப்பா போச்சு, பிரீத் எக்ஸசைஸ். அப்ப இப்படி வந்து ஏழு இல்லை எனி டேப்லெட், ஒரு சில டேப்லெட்டுகள் இருக்குது. அந்த டேப்லெட் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்ற நான் பேர் சொல்ல விரும்பல. மூளையை அப்படியே பிளேங்க் ஆக்குறது. பிளேங்க் ஆக்கினா கொஞ்சம் நல்ல தூக்கம் வரும், எந்த யோசனையுமே வராது, சும்மா பிளேங்க் ஆயிருக்கு. அப்ப அந்த டேப்லெட் போட்டா நல்லா இருக்கும். தொடர்ந்து டேப்லெட் போட்டுட்டா இருக்கும். டேப்லெட்டை நிப்பாட்டினா டென்ஷன், டேப்லெட்டை நிப்பாட்டினா பிரச்சனை. அப்ப டாக்டர்மார் நீங்க போய் கத்துறதுக்கு விஷயத்தை சொன்னா டேப்லெட்டை கொடுத்துருவாங்க, அந்த டேப்லெட்டை போறது. இப்படி வந்து இது ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கான பல வழிகள் இருக்குது.
بسم الله الرحمن الرحيم.